ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்கு எதை பற்றின வீடியோ இது அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு சம்பளம் வாங்குகிறோம் மிடிலாக கரெக்டான நார்மலே நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மாதிரி எடுத்துக்கோங்களேன். ஒரு சம்பளம் வாங்குகிறோம், நம்ம எப்படியெல்லாம் வந்துட்டு சேமிப்பு பண்ணலாம், செலவுகளை எப்படி குறைக்கலாம், சேமிப்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. எல்லாருமே பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் பிடிக்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஏற்புடையதாகவும் இருக்கும், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு அனுபவித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். அதனால் இதை நாங்கள் உங்களுக்கு சொல்லும்போது எங்களுடைய அனுபவங்களும் சேர்ந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் சேமிப்பு செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த வருமானத்தின் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும் அப்படின்றது ஒரு வாக்கியம். அந்த மாதிரி சேமிப்பு அப்படின்றது உங்களுடைய சம்பளத்தை பொறுத்து அது நூறுரூபாயாக இருந்தாலும் சரி, ஐநூறுரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரரூபாயாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறது ஒரு நாளைக்கு உங்களுக்கு அது பெரிய அமௌண்ட்டாக உங்களுடைய முக்கியமான செலவுகள் வரும்போதோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது விஷயங்கள் செய்யும்போதோ உங்களுக்கு அந்த காசு வந்து பெரிய அமௌண்ட்டாக கடன் எதுவும் வாங்காமல் கையில் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் ஐநூறுரூபா ஆயரூபா போடுற மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இது வந்து பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து அவசரத்துக்கு இந்த செலவு காசு வந்து கைக்கு கிடைக்காது. ஆனால் லாங் லைஃப் கொஞ்ச நாள் கழித்து நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கிறது இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சேஃப்டியான ஒரு சேவிங்ஸு. இது மாதிரி பண்ணலாம். மாதம் மாதம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, சீட்டு பக்கம் அக்கம் பக்கத்து வீடுகளெல்லாம் சேர்ந்து சீட்டு சேர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தி ஒரு நம்பிக்கையானவங்க ஒருத்தவங்க சேர்த்துவாங்க. ஒரு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு சேர்த்துறாங்க அப்படின்னா அவங்க பத்து பேர்த்த ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ஏலம் நடத்தி அந்த தேவைப்படுறவங்க ஏலத்தொகை தள்ளி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியும் கூட நம்ம சேரலாம். ஆனால் இந்த சீட்டு சேர்றதில் இருக்கிற ஒரு ரிஸ்க் என்ன அப்படின்னு சொன்னால், நம்பிக்கையான ஆளாக உங்களுக்கு இருக்கணும். அவங்க நீங்கள் சீட்டு சேர்ற ஆள் வந்து நம்பிக்கையான ஆளாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க கரெக்டாக காசு கொடுத்துருவாங்களா, இவங்கக்கிட்ட கொடுத்தா நம்ம சீட்டு இன்றைக்கி எடுத்தோம்னா ரெண்டு நாளில் நம்மளுக்கு காசு வந்துருமா அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கிற ஆள்களாக இருக்கும்போது நீங்கள் இதை போடலாம். இப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்திட்டு வரலாம். கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு அவசர தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அமௌண்ட்டு தள்ளுபடி பண்ணி நீங்கள் அதை தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். எடுத்துட்டு திருப்பி கொடுக்கறதும் கூட நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாக, மாதம் ஒரு வாட்டியாக, அந்த மாதிரி எந்த மாதிரி ஏலம் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கடனை கழிச்சிருவீங்க. இதுக்கு வட்டியோ வேறு எதுவுமோ வராது. இப்படி கொஞ்சமாக நம்ம காசு சேர்த்துறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காசு கொஞ்சமாக கைக்கு வரும்போது அப்போதைக்கு உங்களுக்கு செலவு எதுவும் இல்லை அப்படின்னா உடனே போய் ஆடம்பர பொருள், வீட்டுக்கு தேவையில்லாத பொருட்கள் ஏதாவது ஆன ஆடம்பர பொருட்களையோ வேறு சேலை துணிமணிலேயோ இந்த மாதிரி மொத்தமாக வர காசை செலவு செய்யக்கூடாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது கூட இன்னொரு பத்தாயிரரூபா எப்படியாவது கஷ்டப்பட்டு உள்ளே சேர்த்தி ஒரு ஒரு பவுன் காயின் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பவுன் மூணு பவுன் சேர்த்தும்போது அதை ஒரு நகையாக நம்ம போட்டு வச்சுருந்தா நம்ம வெளியிடங்களுக்கு போகும்போது போட்டுட்டும் போய்க்கலாம். நமக்கு ஒரு அவசர தேவைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்போவுமே மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு உடனடியான செலவுகளுக்கோ அவசர செலவுகளுக்கோ கை கொடுக்கறது எப்போவுமே நகைகள் மட்டும்தான். அந்த நகைகளை கொண்டு போய் நம்ம பேங்க்கில் வச்சுட்டு நமக்கு தேவையான காசை நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கலாம். ஒரு சிலர்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து செலவு இருக்குது அப்படின்னா கூடவும் உடனடியாக அந்த காசை செலவு பண்ணுறதில்ல, ஒரு நகையாக போய் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த நகையை கொண்டுட்டு போய் அடமானம் வச்சு அதில் வர்ற காசில் செலவு பண்ணுறாங்க. நான் காசு இருக்கும்போது இந்த நகையை திருப்பிக்கிறேன், எனக்கு நகைக்கு நகையும் வந்துடும், நாளைக்கு நான் இந்த செலவையும் இப்போது இந்த அடமானம் வைக்கிறதுனால செலவையும் சமாளிச்சிருவேன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் சிலர் வந்து யோசித்து பண்ணுறாங்க. இது வந்து சிம்பிளாக ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய சேவிங்ஸ். பெரிய லெவலில் இருக்கிறவங்க வேறு வேறு மாதிரி வேறு வேறு மாதிரி அது நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அது இதுன்னெல்லாம் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு இந்த நடுத்தர குடும்பங்களில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள வச்சு நம்ம செய்ய வேண்டிய சேமிப்பு தான் இது. இன்னொன்று, சீட்டு நீங்களே சேர்த்தலாம். உங்களை ந சிலர் நம்பி ஒரு பத்து பேர் சேருவாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஒரு பத்து பேர்த்த சேர்த்தி ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு ஏலம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஏலம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஃபஸ்ட்டு வர ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அது உங்களுக்கு சேர்ந்தது. ஃபஸ்ட்டு ஏலத்தில் சேர்த்துக்கிறவங்க தான் வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இதனோட பழக்க வழக்கங்கள் வேறுபடும். அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வச்சு நகை வாங்குறதோ இல்லை ஒரு வேறு ஏதாவது ஒன்று வா பொருள் பெரிய செலவு இருக்குது, ஒரு பசங்களை காலேஜ் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் அதை கடன் வாங்கிட்டு அதுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறத விட ஒரு சீட்டாக சேர்த்து அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் பசங்களை படிக்க வச்சிங்கன்னு சொன்னால் அது மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ அந்த சீட் வரும்போதெல்லாம் நீங்கள் அந்த பணத்தை கொடுத்து அந்த கடனை கழிச்சிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன வகைகளில் சேமிச்சிங்கன்னா முக்கியமான செலவுகளை வந்துட்டு சமாளிக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இது மாதிரி சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இந்த டிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் மறக்காமல் எல்லோரும் கமெண்ட்ஸ் போடுங்க. ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.